பாடி ஒன்று கிடக்குடா.
இது என்னடா மூட்டை? ரெண்டு கெண்டையாக இருக்குது.
போட்ட போத.
கெண்டை இருக்குது பத்தியா?
ம். இது வந்து என்ன மூட்டைன்னு தெரியல.
இதுக்கு என்னன்னு தெரியல. அந்த பொடி கெண்டையெல்லாம் எடுத்து உள்ளே விடு. கிடக்கடா நிறையா இல்லை. மாட்டுது பாருப்பா. அங்கே தான் நின்று, அங்கே தான் வராமல் நின்றுது
மாட்டிக்கிட்டே இருக்க.
இங்க
ம், அவ்வளோ.
அந்த இடத்துல.
இந்த இடத்துலையா?
ஆ,
இந்த இடத்துல இருக்க மாட்டார் அவர். ஜிலேபி தான் இருக்கு.
ம். புடி ஒரு விரலா, ஒரு விரல் புடி.
ஆ
விரால் இருக்குவா?
விரலா வரேன். அது சேர்த்து ஓடி மாட்டேன்.
சேத்துல கிடக்கு வலை.
போட்டு தான் போயிரு.
ம்.
போயிட்டு போடு. ஒரு கண்டை, ஒரு கண்டை பக்கெட் இருக்குவா? அதில் புடியே வலை வலை இருக்கும். பக்கெட் வெளில போய் வலை எடுத்து போடு.
நீ சொல்கிற மாரி வெறும் சிலேபி தான் இருக்கு.
அவ்வளோதான்.
இந்தா கோகுலுக்கு,
ஏய், எடு எடு எடு. அதை
யாருக்கா?
கோகுலுக்கு
கோகுலுக்கா? கோகுலுக்குண்ணே
செத்தில் போடாத, செத்தில் போடாத. அது முள்ளை எடு, முள்ளை எடு, முள்ளை. அந்த பொடி கண்டெல்லாம் எடுத்து உள்ளே விடு. ஒன்றும் சிலேப்பி ஒன்றும் பெருக்கலடா ஐப்பா.
நெருக்கடி நெருக்கடி பெருக்காது.
ம், நெருக்கடியா?
அப்பப்போ பிடிச்சிட்டு இருந்தா பெருக்கும், அப்படியே விட்டா பெருக்காது. ம்.
இந்த ஒன்றும் மாட்டலையே.
மாட்டோம் மாட்டோம்.
அந்த குஞ்செல்லாம் எடுத்து உள்ளே விட்டுறேன்.
அது அதே மாதிரி வலை இது.
ம்.
ஆமாம் இருக்கு ஒன்று. ஐப்பா வாங்கிட்டு ஒன்று இருக்குடா.
எது அது பிரியாம்மா, அது ஏன் நமக்கு
ஆமாம், இது அட்டை பொட்டி இல்லை, பொட்டி இருக்கா?
ஏன் அட்டைப்பட்டு? ம்.
ஏய் டேங்கரு
ஆ தேங்க. ஆ வித்தியா முட்டு இதுதான் அடிக்கிறது.
இந்தா கோகுலுக்கு. ஆளுக்கு ஒரு இறால் நிறைய நீ பிடிச்சி கொடுக்க மாட்டேன் கோகுலுக்கு. இந்தா அது தனியாக தூக்கி.
ம் போ. அப்போ இதில் போடு.
இல்லை இல்லை, அது வேணாம் வேணாம்.
வேணாம் வேணாம், தனியாக
அது எதில் போடுது?
டேங்கரு
எதில் போடுது?
பையில் வச்சு.
ஆமாம்.
இந்தா கோகுலுக்கு.
ம். போடு போடு, இதில் போடு.
இறால் நிறைய கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும்.
என்ன இந்த ஆந்திரா சிலிப்பு கூட ஒன்றும் பெருக்கலடா.
ம்.
ஏய் ஆமாடா. ஏய் சே இந்தா
ஆ
ரெண்டு மூணு ஆமாம் கிடக்குடா.
புறா.
அது பிய்யாம்மா.
ம் ஆயிட்டு.
ரெடி பண்ணிக்க வேண்டியதான்.
ஆயிட்டு ஆயிட்டு, ஓகே ஓகே. ம், அவ்வளோதான்.
இதெல்லாம் சின்னதெல்லாம் விட்டுருமா?
ஆ, சின்னதெல்லாம் விட்டுடலாம்.
விட்டுரு விட்டுரு.
மைசூர் சிலேபி இருக்குது, இன்னும் இன்னுமே தான் பிடிக்கும்.
இருக்குது, இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்.
போடு போடு, தூக்கி போடு. அவ்வளோதான். அப்படியே
நச்சுன்னு இருக்கா இல்லையா?
நச்சுன்னு இருக்கு, நச்சுன்னு இருக்கு.
ஆ, எல்லாம் பிடிச்சிட்டு விட்டாங்களா நான் தெரியல. போ, ரெண்டே காணாம.
கெண்டை இருக்குது இருக்குது.
எங்கே இருக்கு?
குளத்தூரில் தான் இருக்கும். இதில் வரும் பாரு கெண்டை.
ம், கெண்டை வருது. இதோ வந்துக்கிட்டு இருக்க கெண்டை. அப்படியே அப்படிங்க, கெண்டை வந்துக்கிட்டு இருக்கு. திருமலை வாசல் ரவி, 42 ராவலூர் ஐயப்பன்.
42வா?
ஆ, 42 கதிர் சமையல். ஏன் வந்துட்டு பாருங்க கெண்டா. ஏன் வந்துட்டு பாருங்க கெண்டை.
கெண்டையை காணுமே.
கெண்டை தான் இருக்கு. கெண்டை வந்துட்டு.
எங்கெல்லாம் பிடிச்சாங்க போ. ஏய், எங்கெல்லாம் பிடிச்சாங்க சொன்னா கேட்டால் தானே.
ஆ, அதாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
டேங்க் கிளீனர் கிடக்கடா நிறையா இல்லை.
நிர்வாகம் பொறுப்பு கிடையாது.
இந்தாண்டவா இந்தாண்டவா.
கெண்டையை காணும்.
இதை நம்பி எப்படி நான் சொல்கிறது?
அந்த இறால் எடுறா, அந்த இறால் எடு.
இந்தா
இதை நம்பி நான் எப்படி சொல்லிட்டேன்? கவனிச்சு வர சொல்லி மாட்டிக்கிட்டு முடிக்க வந்துட்டான். பாத்ரூமில் விட சொல்லு. Tank clear கோகுல.
Tank cleaner.
Tank clear. டேங்கை தான் கிளியர் பண்ணும்.
போச்சுடா. இந்தடா கோகுலே.
போச்சுதாவா?
ஒரு பை ஒன்று எடுத்துடா கோவில. ஓடு ஓடு ஓடு.
அடிக்காதடா.
முள் குத்தும். அப்புறம் இறால்லாம் துள்ளுது.
இறால் இல்லை இது, எல்லாம் கெண்டை குஞ்சு.
ஆ, கெண்டை குஞ்சா? கெண்டை குஞ்சா?
ம், ஐயப்பா
ராயே வாடா, இருக்குடா. ஆ, இருக்கு பாரு கெண்டை. கெண்டை இருக்குவா?
கெண்டை இருக்கா?
கெண்டை இருக்கு.
என்னமோ ஒன்று வருதுடா. யாரோ ஒரு பாடி ஒன்று வருதுடா.
ஆஹா, அவ்வளோதான். விட்டுறாதா
யாரோ ஒரு பாடி இருக்கு. டேய் ஏய், ஒரு பாடி ஒன்று கிடக்குடா.
விட்டுறாத. ஆ, ஒப்பனை ஒருத்தா விட்டுறாதா.
இது என்னடா மூட்டை? ரெண்டு ரெண்டு கெண்டையாக இருக்குது.
போட்ட போத. என்ன இது மூட்டை?
ஏய், அது வர்றா வர்றா. என்னடா?
அப்பா என்ன?
கெண்டை இருக்குது பத்தியா?
ம், பிடிப்பா. ஏதோ ஒரு மூட்டை வந்திருக்கு, அதில் ரெண்டு கெண்டை வந்திருக்கு. ஆ, திருமாசர் ரவி எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. பிடிக்கிறது பாட்டிட்டு ராவலர் ஐயப்பன்.
ஆ
போடு போடு.
சரியான கெண்டை.
ஆ
ஆ, சரியான கண்டா போடுப்பா அப்படியே.
ரைட்டு.
ம்
நான் சொல்லல கெண்டை இருக்குன்னு. இதில் என்ன வெறும் எல்லாம் சின்ன சின்ன மீனாக இருக்குது.
ஏய்
ம் கெண்டை குஞ்சு தான் நிறையா இருக்குது.
இது என்ன செய்யுது கெண்டை குஞ்சா?
கெண்டை குஞ்சு அப்படியே உதறி விட்டுரு.
அப்படியே அப்படியே சலிச்சு விட்ரு.
மூட்டிடுறா.
மூட்டை எடுக்கும், நீ ஃபஸ்ட்டு மீன் எடுப்பா.
ஐயப்பன் படுத்து இந்த தலைவாணியா? ஏன் ஐப்பா தண்ணியிலே போட்டு போட்டு
தாத்தா தாத்தா
ஏதாச்சும் சொல்லி விட்டு போ.
தாத்தா தாத்தா தலைக்காணி.
இது வந்து என்ன மூட்டைன்னு தெரிய இது வந்திருக்கு.
ஏ பணங்கண்ணா இருக்க போகிறா.
ம் பணம் வரும், பணம் தான் வரும். அந்த மூட்டையை உதறி விட்டு ரவினா.
தூக்கி அப்படியே ஓரமாயே.
என்னன்னு தெரியல, யார் கொண்டு வந்து போட்டான்னு.
ஏய் என்னடாதா?
நான் தொட மாட்டேன் அப்பா, நீ தான் வளவர், நீ தான் அப்பா.
அது உள்ளே ஏதோ இருக்குது, என்னன்னு தெரில.
ம் அதில் என்ன இருக்கு, நான் தொட மாட்டேன் அப்பா.
என்ன அது பணமா? வெறும் சேறு தான் வருது.
மண்ணு முட்டையா?
இல்லை வலை இருக்கு.
ஏய் வலையை போட்டு மீன் பிடிச்சிட்டு அப்படியே விட்டுருக்கான் விடா.
ம்
இல்லை போட்டு தள்ளிட்டானுங்க இருக்கீங்களா?
நைட்டில் போட்டிருக்கானு.
ம்
போட்டுட்டு விட்டுட்டு விட்டானு வலைய.
தெரியல அப்பா.
தெரில.
ஏய் என்னடா இது?
ஆ
ஏ என்னடா இது?
ஆ இது என்ன செய்யத்த?
என்ன கொஞ்சம்
ம் சூப்பராக இருக்குது அது.
கெண்டை கொஞ்சம்
இதுதான்.
என்ன ஐப்பா?
இந்தா இந்தா இந்தா
பொறுக்கு ஐப்பா, ஐப்பா பொறுக்கு.
ஆ பொறுக்கணுமா?
கவர் எடுத்துருடா.
கவர் எடுத்துருவா, பை எடுத்துருவா,
இன்னும் பெரிய எல்லாரும் பெரிய வரும்.
பை எடுத்துருவா. இதுதான் சூப்பராக இருக்கும். பெரிய மீனோட
அப்படியே என்ன பண்ண, மண்டை மட்டும் கிள்ளி போட்டுட்டு
அவ்வளோதான். பெரிய மீனோட இதுதான்.
இந்தா வெள்ளறாள்.
அருமையாக இருக்கும்.
ஆ போடு போடு, அப்படியே அப்படியே புடிய. நல்ல இறாலுங்க, வெள்ளை இறாலுங்க, ஃப்ரெஷ்ஷான இறாலுங்க அப்படின்னு சொல்லு.
வேலெலாம் கட்ட முடியாது. ஆ பூச்சா
ஏய் வாடா டேய்.
அடிக்கிற ஒரு கெண்டை இருக்குது, ரெண்டு கெண்டை இருக்கு. வா, கெண்டை ஒன்று, ரெண்டு கெண்டை தான்.
எடு எடு, இந்தா போடு. ம் அவ்வளோதான். அந்த அந்த ரவுண்டில் அடுத்து கேட்டால் பிடிக்க போகிறாரு ரவி. ம் போடு போடு. பிடிக்கிறா பாருங்க. திருமலை வாசல்லேருந்து பேர் புகழ் விளங்கிட்டு இருந்த ரவியே கண்டை பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்க. விசிறுவலை தான்
கட்லா மீன்.
கட்டலாம் கட்டலாம் கட்டலாம்.
காட்டலா பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்க.
நல்லா கட், நல்லா தெரியுற மாரி கட்ட.
காட்லா மீனை பிடிச்சிட்டு இருக்கு.
ஆ
ஆ
ஆ
ம்
இறாலு.
அதை மட்டும் அள்ளி போடு, அதுதான் முக்கியம். இறால் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, போடு, எல்லாத்தையும் போடு. கெண்டை குச்சி.
ஆஹா
தாவனு கிடக்கு போடுறாரு.
ஆஹா பெரிய இறால் தான்டா.
எனக்கே பயமா இருக்கு.
எங்கேயா குளத்துல உள்ள கெண்டை மீன்லாம்?
என்ன ஏன் கேட்குற?
ஒரு விரா விட்டு கூட ஒன்றும் மாட்டல.
எதுவும் மாட்டில் எல்லாம் போட்டு தள்ளிட்டானோ. அவர் எடுத்துகிட்டு போகக்குள்ளே தெரியாதா?
எடுத்துட்டு போ.